எல்லாருக்கும் வணக்கம். நான் கிங் காங் பேசுகிறேன். கற்பகம் விருட்சம் அறக்கட்டளை சார்பாக பல லட்சம் ரூபாய் உதவி பண்ணியிருக்காங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் அச்சரப்பாக்கத்தில் உள்ள அமணம்பாக்கம் கிராமத்தில் 24 நரிக்குறவர் என குடும்பங்கள் வசித்து வருகின்றார்கள். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வாழ்ந்து வரும் இவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யுமாறும் கற்பக விருட்சம் அறக்கட்டளையிடம் வேண்டுகோள் வைத்தார்கள்.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையிலேருந்து வந்திருக்கிறோமா. இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளைங்கிறது கடந்த 7 வருஷமாக விளிம்பு நிலை மக்களோட வாழ்வாதாரத்துக்காக நிறைய உதவிகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டத்தில் உள்ள அமணம்பாக்கம் கிராமத்தில் உள்ள 24 நரிக்குறவர் என குடும்பங்கள் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறதா வந்து சஞ்சய் வந்து சொன்னார். இவரோட வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கி உங்களோட 24 குடும்பங்களுக்கும் அரிசி, பருப்பு, ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து கொடுக்குறாங்கம்மா. இதுக்கான நிதியுதவி கொடுத்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சிங்கப்பூரில் இருக்க GN cleaning service Thiru Deenadayalan sir, அவருடைய மனைவி திருமதி தென்குமரி, மகன் கிறிஸ்து, மகன் நவீனா, இவங்க தான் உங்களுக்கான பொருட்கள்லாம் இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த வேலைகளை ஏற்பாடு பண்ணி கொடுத்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறுவனம் சத்யநாராயணன் சாருக்கு உங்களை நன்றி தெரிவிச்சுக்கோங்க. இதெல்லாம் ஏற்பாடு சிரமமாக பண்ணி கொடுத்த சஞ்சய் அவர்களுக்கும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கடவுளை வந்து நம்ம வந்து நேரில் பார்க்க முடியாது. இந்த மாதிரி மனிதன் ரூபத்தில் தான் நம்ம பார்க்க முடியும். இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை வந்து மிக சிறப்பாக அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவங்களுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்குங்க. ஏன்னா உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இந்த அறக்கட்டளைக்கு தேவை. மேலும் மேலும் இன்னும் பெரிய லெவலில் வரணும்னு சொல்லி என்னுடைய மீண்டும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே, நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் இனம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.